வணக்கம் தளிர்மதியன்.
வணக்கம் ஐயா.
தலைப்பு என்ன தளிர் இந்த சுற்றுல?
டியூஷன் என்னும் தனி வகுப்பு தேவை தேவையில்லை.
இந்த டியூஷன் என்று சொல்லப்படுகிற அந்த தனி வகுப்பு எங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி இந்த சின்ன சிறு இந்த மழலை ஒட்டுமொத்த தமிழ் நேயர்களுக்காகவும் பேச இருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டு. பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள்லாம் தொலைக்காட்சிக்கு பக்கத்தில் வந்து கேட்க ஆயத்தமாகி இருப்பாங்க. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. டியூஷன் என்னும் தனி வகுப்பு தேவை. பள்ளி ஆண்டு விழாவில் 40 வரிகள் கொண்ட சினிமா பாடலை மனப்பாடமாக பாட முடிந்த எங்களால் பாட புத்தகத்தில் இருக்கும் 4 திருக்குறளை முழுமையாக பொருள் புரிந்து சொல்ல முடியவில்லை. என்ன செய்வது? எங்கள் டிசைன் அப்படி. தாய்மொழியான தமிழ் பாடத்துக்கே இப்படி தள்ளாடினோம்னா அந்நிய மொழியான ஆங்கில பாடத்துக்கும் கண்ணுல கண்டாலே கிறுக்கு பிடிக்க வைக்கும் கணக்கு பாடத்துக்கும் அப்பப்ப அப்டேட் ஆகிற அறிவியல் புவியியல் பாடங்களுக்கும் நாங்கள் டியூஷன் என்னும் தனி வகுப்புக்கு போனாதானே பாஸ் ஆகவே முடியும். எங்கள் எல்லோருக்குமே நாங்கள் ஒரு மருத்துவராக, பொறியாளராக, நீதியை நிலைநாட்டும் வழக்கறிஞராக, மாவட்ட ஆட்சியர் போன்ற ஒரு சிறந்த நிர்வாக அதிகாரியாக மிளிர வேண்டும் என்ற கனவு இருக்கிறது. எங்கள் கனவுகள் நனவாக நாங்கள் ஒவ்வொரு வகுப்பிலும் ஏனோ தானோ என்றில்லாமல் எல்லா பாடங்களையும் முழுமையாக தெளிவாக கற்க வேண்டிய தேவை இருக்கிறது தானே. எனவே நாங்கள் பள்ளியில் கற்றதை மீண்டும் பயிற்சி பெற எங்களுக்கு டியூஷன் கட்டாயம் தேவையல்லவா? என் போன்று தமிழ் வழியில் பயிலும், அதுவும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் எல்லோரும் பெரிய படிப்பு படித்தவர்கள் இல்லை. பிறகு எப்படி நாங்கள் பள்ளியில் கற்றதை மீண்டும் பயிற்சி பெறுவது? அருமை சான்றோர்களே, நீங்கள் கல்லூரிகளில் படித்த பாடத்தை நாங்கள் இன்று பள்ளி புத்தகங்களில் படித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு கடினமாக இருக்கின்றன எங்கள் பாடங்கள். பாடங்களின் கடினத்தன்மைக்கேற்ப எங்களுக்கு கூடுதல் பயிற்சிகளும் தேவைப்படும் தானே. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஏற்பட்ட தேக்கத்தை சரி செய்ய இல்லம் தேடி கல்வி என்னும் அருமையான திட்டத்தை இந்த அரசாங்கமே எங்கள் வீடுகளுக்கு அருகிலேயே இலவச டியூஷன் மையங்களை தொடங்கி இன்று வரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இது எதனால்? எங்களுக்கு பள்ளியை தாண்டிய பயிற்சியும் தேவை என்பதை இந்த அரசாங்கமும் உணர்ந்திருக்கிறது என்பதால் தானே. மிகுந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படும் நல்ல பயிற்சி மையங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. எனது சொந்த மாவட்டமான புதுக்கோட்டையில் எனது சொந்த மாவட்டமான புதுக்கோட்டையில் ஆலங்குடி என்னும் சிற்றூரில் ஒரு டியூஷன் சென்டர் இயங்கி வருகிறது. அங்கு பயிலும் மாணவர்கள் அனைவரும் ஒரு சிறு அடிப்படை வசதிகள் கூட இல்லாத குக்கிராமங்களில் இருந்து வருபவர்கள்தான். கடந்த 18 நூற்றாண்டுகளில் கிட்டத்தட்ட 35 மருத்துவர்களையும் 100க்கும் மேற்பட்ட பொறியாளர்களையும் 110க்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளையும் அந்த மையம் உருவாக்கி இருக்கிறது. இது போன்ற நல்ல மையங்களில் சேர்ந்து நம் வாழ்வில் உயர்வடையலாம் என்பதே என் கருத்து. டியூஷன் என்னும் தனி வகுப்பு தேவையில்லை. எதனால்? காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று எழுதிய பாரதி இன்று இருந்திருந்தால் இப்படிதான் எழுதியிருப்பார். காலை எழுந்தவுடன் ஒரு டியூஷன், பகல் முழுதும் பள்ளிக்கூடம், மாலை வந்தவுடன் அடுத்த டியூஷன் என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று. இந்த பெத்தவங்க எங்களை படுத்துற பாடு இருக்கே, அப்பப்பா கொஞ்ச நஞ்சம் இல்லை. அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டு முடியாம போனதெல்லாம் நாங்க படிக்கணும்னு எங்களை கசக்கி புளியிறாங்க. ஓடி விளையாடு பாப்பா என்று பாரதி எழுதிய பாட்டை ஒப்பிக்காமல் விளையாட போனதுக்கு திட்டுறாங்க ஐயா. பாரதி இருந்திருந்தால் எங்களை திட்டமிட்டிருப்பாரா? MBBS படித்தால் மருத்துவராகலாம், BE படித்தால் பொறியாளராகலாம், BL படித்தால் வழக்குரைஞராகலாம், IAS தேர்வு எழுதினால் கலெக்டர் ஆகலாம், ஏன் எதுவும் படிக்காமல் மந்திரியாக கூட ஆகலாம். ஆனால் என்ன படித்தால் மனிதராகலாம் என்று யாராவது சிந்திக்கிறார்களா? இப்போதெல்லாம் அரசு பள்ளிகளில் பின்பற்றப்படும் முப்பருவ கல்வி முறையில் எவ்வளவு கடினமான பாடமாக இருந்தாலும் அந்த பாடத்திற்கு நாங்கள் வெறும் 60 மதிப்பெண்களுக்கு தான் தேர்வு எழுதுகிறோம். மீதம் இருக்கும் 40 மதிப்பெண்கள் நாங்கள் செய்யும் பாடம் சார்ந்த இணை செயல்பாடுகளுக்கும் செயல் திட்டங்களுக்கும் தான் வழங்கப்படுகிறது. எனவே எங்களுக்கு எந்த ஒரு டியூஷனும் தேவையில்லை. இப்போதெல்லாம் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பணியாற்றி வரும் அனைத்து ஆசிரியர்களும் ஏனோதானோ என்று இருப்பவர்கள் அல்ல. TET, TRB என பல தேர்வுகளை எழுதி வெற்றி பெற்று பணியாற்றி கொண்டிருக்கும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தகுதியான ஆசிரியர்கள் தான் இருக்கிறார்கள். பொன்னமராவதி வளையப்பட்டியில் இருக்கும் பழனியப்பா தொடக்கப் பள்ளியில் படித்து வரும் மாணவன் நான். அனைத்து மாணவர்களையும் ஏற்றத்தாழ்வு பாராமல் எங்கள் திறனறிந்து ஊக்கப்படுத்தி உலக நடப்புகளை எல்லாம் பாடத்தோடு சேர்த்து நகைச்சுவையோடு கற்பிக்கும் எங்கள் பள்ளி ஆசிரியர்களைப் போல் எத்தனையோ தலை சிறந்த ஆசிரியர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இவர்கள் சொல்லித்தராததையா டியூஷன் மையங்களில் சொல்லித் தந்துவிடப் போகிறார்கள்? நாள்தோறும் நாம் செய்தித்தாள்களில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆண் பெண் என்று பாரபட்சமின்றி எல்லா குழந்தைகளும் நிறைய டியூஷன் மையங்களால் எத்தனையோ சீர்கேடுகளுக்கு ஆளாகிறார்கள். எனவே எங்களுக்கு எந்த ஒரு டியூஷனும் தேவையில்லை, பள்ளியில் கற்றதே போதும் என்று உறுதியாக இறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
தளிர்மதியன் முழுமதியனாகி வெகுமதியனாகி இந்த சுற்றுல என்ன பேர் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள்லாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். சிறப்பாக பேசியிருக்கிற தளிர்மதியனுக்கு உற்சாகமான பாராட்டு, வாழ்த்து. ஆனால் பாரதியாரினுடைய பெயரென எள்ளு பெயரென இந்த மன்றத்தில் வச்சுக்கிட்டு பாரதி இன்னைக்கு இருந்திருந்தா எங்களையெல்லாம் இப்படி திட்ட விட்டுருப்பாரா அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வியை கேட்டுக்கிறான். அதுக்கு முதல்ல நாம் அவர்கிட்டே பதில் கேட்டுருவோம். தளிர்மதியனின் இந்த பேச்சு எப்படி இருந்ததுன்னா?
தளிர்மதியன், வளர்மதியன், முழுமதியன், வெகுமதியன் என்ற பெயர்களை தொடர்ந்து இன்றைய பேச்சுக்கு பிறகு உனக்கு பெருமதியன் என்ற ஒரு பெயரை நாங்கள் வழங்குகிறோம்.
நன்றிங்கய்யா.
பெருமதியன்னு சின்ன ரூ போட்டா பெரிய மதிப்பு கொண்டவன், பெரும் மதிப்பு கொண்டவன் ஒரு பொருள், பேரறிவு கொண்டவன் ஒரு பொருள். பெரியரா போட்டது அப்படின்னா எவ்வளவு வேல்யூவான ஒரு பேச்சாளர் நீ இந்த அரங்கத்துக்கு, எவ்வளவு நல்ல வேல்யூஸ் இந்த அரங்கத்துக்கு நீ கொடுக்கிற என்பது இன்னொரு பொருள்.
நன்றிங்கய்யா.
நீ பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு, கடினமான தலைப்பு. அந்த விதத்திலும் நான் பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னை மட்டுமல்ல எல்லா போட்டியாளர்களையும். ஏனென்றால் அவர்கள் வந்து எப்படி தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா, தங்களுடைய அந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி, தான் வந்து ஒரு மாணவன் என்பதனால, ஒரு பள்ளிக்கூட மாணவன் என்பதனால அதை ஒட்டினார் போல தான் எல்லா குழந்தைகளுமே தலைப்பை தேர்வு செஞ்சிருக்கீங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இவ்வளவு கடினமான தலைப்பில் அதுவும் 6 நிமிடம் ஃபார் அகெயின்ஸ்ட் என்று 2 விதமாக பேசுவது, அவ்வளவு அடுக்கடுக்கான தகவல்களை நீ தந்து கொண்டே இருந்தாய். அதே போல தகவல்களாக மட்டுமே இல்லாமல் சில நல்ல கருத்துக்களையும் அவ்வப்போது தெளித்து விட்டு நீ வந்து உன்னுடைய பேச்சை ரொம்ப அழகாக நிறைவு செஞ்சிருந்த.
நன்றிங்கய்யா.
ஒரு சில இடங்கள்ல அந்த ழகர உச்சரிப்பு மட்டும் பார்த்துக்கோ. தடுமாற்றம் ஒரே ஒரு இடத்துல தான் வந்தது, அதை ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதை அடுத்த முறை திருத்தி கொண்டு உச்சரிப்புகளையும் கொஞ்சம் சரி செய்து கொண்டிருந்தால் அடுத்த பெயர் என்னவென்று நான் யோசிப்பேன்.
நன்றிங்கய்யா.
அன்பு அண்ணனுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அடுத்ததாக எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
எனக்கு தெரிந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த தனி வகுப்பு என்பது மிக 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 குறைவு. ஊருக்கு ஒன்றோ ரெண்டோ இருந்தால் பெரிய அரிது. அதுவும் யார் போய் படிப்பாங்கன்னா, தேர்வில் தோற்று போனவர்கள் அடுத்த ஆண்டுக்கு தன்னை ஆயத்தப்படுத்துவதற்காக அந்த தனித்தேர்வு மையங்களில் போய் படிப்பாங்க.
இப்போ இது போய் படிக்கலைன்னா அவன் தோத்துருவானோ அப்படின்னு ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தோத்தவன் படித்து இடத்துக்கு போனது போய் இப்போ போகலைன்னா தோத்துருவானோ அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு சமூகம். இந்த நீதிமன்றம் வெறும் வழக்குகள் குறித்தும் சமூக அவலம் குறித்தும் மட்டுமே சிந்திக்கின்ற நீதிமன்றம் அல்ல, வழக்கறிஞருடைய வாழ்வு குறித்தும் சிந்திக்கக்கூடிய நீதிமன்றம் என்பதால் இந்த வழக்கறிஞருடைய பெற்றோருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். அடுத்த முறை இந்த நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர் வருகின்ற போது உடல் எடை கூடவில்லை என்றால் அந்த பெற்றோர்கள் மீது நீதிமன்றமே தானாக வந்து வழக்கை முன்மொழியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒருவேளை அவர்கள் உடல் எடை தனி வகுப்புக்கு செல்ல சொல்லி வலியுறுத்தி குறைகிறதோ என்கின்ற ஐயமும் எனக்கு ஏற்படுகிறது என்பதால் இந்த நீதிமன்றம் வழக்கறிஞரையே தனியாக விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடுமோ என்று என் கண்களில் கண்ணீர் வருகிறது. பல வழக்குகளை, விசித்திர வழக்குகளை பார்த்த இந்த நீதிமன்றம் இப்படி வழக்கறிஞருக்காக கண்ணீர் வடித்த முதல் நீதிமன்றமாக இது இருக்கிறது. ஒரு மனம் நிறைந்த பாராட்டு பிள்ளைக்கு வாழ்த்து.
நன்றிங்கய்யா.
அண்ணனுக்கு நன்றி.
நீதிபதிகளே அவ்வப்போது வழக்கறிஞர்களாக மாறும் ஒரு விந்தையான நீதிமன்றமும் இந்த நீதிமன்றம் தான். நீ தனி வகுப்பு தேவையா தேவையில்லையா என்று பேசினாய். எனக்கு என்ன தோன்றுது அப்படின்னா, இந்த உன்னுடைய பேச்சுக்கு பிறகு ஒரு மேடை ஏறி பேசணும் என்றால் எப்படி பேச வேண்டும் என்று பல பேர் தளிர் மதினிடம் வந்து தனி வகுப்புக்கு வருவார்கள் என்று தோன்றுகிறது.
நன்றிங்கய்யா.
ரொம்ப அழகா ரொம்ப அற்புதமாக உன்னை வாழ்த்தி பேசியிருக்கிற இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான பாராட்டு, கைத்தட்டல்களால் நன்றிகள். இந்த சுற்றுக்கு நல்ல பொருத்தமான செய்திகளை வழங்கி இருக்கிற ஒரு பெரும் மதிப்புமிக்க ஒரு போட்டியாளராக உயர்ந்திருக்கிறார். அடுத்த சுற்றுகளில் இன்னும் இன்னும் அதிகமான செய்திகளோடு சிறப்பான உரையோடு வர வாஞ்சையோடு வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.